கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல சொல்லும்போது எந்த வேலையா இருந்தாலும் தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை பார்த்தால் கண்டிப்பா எந்த ஒரு சிறுமைப்படுத்துவங்க நீசருக்கு முன்பாக நிற்க மாட்டான், ராஜாக்கள் முன்பாக உயர்த்தப்பட்டிருப்பான் அப்படின்னு சொல்றார். வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேகர் சொல்லலாம். அதுல முக்கிய ஒரு ஆளை யோசேப்பு சொல்லலாம். அவருடைய வேலையில அவர் உத்தமமா இருந்தார். அவருடைய வேலை, தேவனுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா பைபிள்ல கர்த்தர் கொடுத்து அவ்வளோ பேருமே அவங்க வேலையில கரெக்டா இருந்திருப்பாங்க. எந்த வேலை பார்த்தாலும் அவங்க கரெக்டா இருந்திருப்பாங்க. அதில் யோசேப்பு பாருங்க, அதில் தெளிவா இருப்பார். தானியேலை பாருங்க, தெளிவா இருப்பார். தானியேல்கிட்ட அவங்க எந்த விஷயத்திலையும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுது. அதெல்லாம் ஒரே குற்றம் என்னது, தேவன் அவரை ஆராதிக்கிற விஷயத்துல தவிர வேற எதுலையும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி எல்லாவற்றிலுமே ஒரு ஜாக்கிரதையாக இருந்தாங்க வேதத்துல எல்லாருமே. தேவன் அவங்கள உயர்த்தினார். எல்லாவற்றிலையுமே தேவன் சாட்சியம் மாட்டினார். அது எந்த வேலையா இருந்துட்டு போட்டு, இந்த வேலையில நம்ம எந்த ஒரு வேலை பார்க்கலாம், அது சின்ன சின்ன வேலையா இருக்கலாம், அற்பமான வேலையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் ஒரு வேலை நம்ம பண்ணும்போது அதில் ஜாக்கிரதையா இருந்தால், அந்த எந்த ஒரு இது யாரும் பார்க்கல, அதில் சின்ன மிஸ்டேக் பண்ணா கூட யாரும் பார்க்க மாட்டாங்க, இது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம், யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படி இல்லாமல், ஏன்னா யாரும் பார்க்காட்டாலுமே அதை பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படி ஒரு ஜாக்கிரதையாக இருப்பீங்கன்னா நீ எந்த பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த வேலை பண்ணலாம், எல்லா வேலையும் ஜாக்கிரதையாக இருந்தாலும் வேதம் சொல்லுது, அவன் எங்க இருப்பான், நேச ராஜாக்கள் நினைப்பான். அவனை கண்டிப்பா அந்த உலகத்தை தேவன் உயர்த்துவார். எந்த லெவல் அவன் அந்த ஒவ்வொரு கர்த்தர் அவருடைய சுத்தமான லெவலுக்கு வரை உயர்த்துவார் என்று தேவன் அவருடைய பாத்திரம் நிரம்பலுக்கு போய் செய்வார். இந்த வேலையிலுமே யாராவது அப்படி இருப்போம்னா, அந்த நமக்கு முன்னாடி கடந்த வாழ்க்கையில வேலைகள் நிர்வசமாக இருந்திருக்கலாம், ஒரு ஒர்க்கிங் ஹவர்ஸ் உட்காந்து கதை அடிச்சுட்டு இருக்கிறது, டைம் வேஸ்ட் பண்ணது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாலோ சில விஷயம் தவறுகளை சிம்பிளாக மறைச்சிட மாதிரி எந்த ஒரு ஜாக்கிரதையும் இல்லாமல் எந்த நிர்விசாரமாக இருக்குமானால் இந்த வேலையில மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பாக கர்த்தர் மனமிறங்க தேவன் ஒரு வாய்ப்பு கொடுப்பார். நம்ம எனி வாழ்க்கை எந்த வேலை பார்த்தாலும் அதை ஜாக்கிரதையாக இருப்போம். அது எந்த சின்ன சம்பவமாக இருந்தாலும் எது ஒரு ஜாக்கிரதையாக இருப்போம். கண்டிப்பாக உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். உங்களை பார்த்து நிரம்பி இருக்கிறவார், உங்களை ராஜாக்கள் மாதிரி நிற்க செய்வார். உங்களை பார்த்து அநேக ஜனங்களும் உங்களை வரக்க செய்வார். வேத சத்தியம், வேதத்துல தேவனுடைய பிள்ளை எல்லாத்தையும் பண்ணிருக்காருன்னா உங்களையும் கண்டிப்பாக பண்ணுவார். நம்ம வேலை செய்ய வேதத்தின்படி நம்ம சாட்சியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். தானியேலை குறித்து வேற எந்த விஷயத்தையும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி நம்மளும் வாழணும். வேலை பார்க்கறதுல, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த உலகத்துல எந்த ஒரு வேலையான காரியங்களும் அப்படி ஜாக்கிரதையாக இருக்கும்போது நீங்க கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படுவீங்க. இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தையும் ஆயத்தப்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.